இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மேச ராசியில் கேது பகவானுடைய அசுவினி நட்சத்திரம் நான்கு பாதமும், சுக்கிர பகவானுடைய பரணி நட்சத்திரம் நான்கு பாதமும், சூரிய பகவானுடைய கிருத்திகை நட்சத்திரம் ஒரு பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒன்பது பாதங்களை கொண்டது மேச ராசி. காலபுருஷனுக்கு ஒன்றாவது வீடு செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீடு. விசுவாவசு ஆண்டு பொது பலன் காணலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மகர லக்னம் சுவாதி நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் விசுவாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. நவ கிரகங்களில் சூரியன் வந்து ராஜா, சேனாதிபதி, அர்க்காதிபதி, மேகாதிபதி என நான்கு பொறுப்பு வகிக்கிறார். இந்த ஆண்டு ஒரு மரைக்கால் மழை அளவு உண்டு. நாடெங்கிலும் இடி மின்னலுடன் கனமழை பொழியும். ஏரி, குளம், குட்டை, கிணறு, ஆறு, நதிகளில் வெள்ளம் பெருகெடுத்து ஓடும். விவசாயம் செழிக்கும். சூரியன் நான்கு பொறுப்பு வகிக்கும்போது இந்த வருஷம் அனல் காற்று வீசும். உக்கிரத்தால் மனிதர்கள், விலங்குகளுக்கு புதிய நோய் நொடி வரும். தங்கம் விலை உயரும். விவசாய விளைபொருள், நவதானியங்கள் விலை குறையும். உலகெங்கிலும் தெய்வ பக்தி, ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். கால்நடை உற்பத்தி அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். மக்கள் வந்து அதிகாரத்துடன் அனுசரிப்பு தன்மை இல்லாமல் இந்த வருஷம் நடந்து கொள்வார்கள். விசுவாவசு ஆண்டு மேச ராசிக்கு சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே குருவுக்கு ராசிக்கு இரண்டாம் இடம் உகந்த இடமாகும். இரண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது மேச ராசி என்பதற்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மகன், மகள், பிள்ளைகளுக்கு நன்மை உண்டாகும். பணங்காசு சேமித்து கொள்ளலாம். இரண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும்.
மேச ராசிக்கு விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது வீடு, நிலம், வண்டி வாகனங்கள் வழியில் செலவுகள் ஏற்படும். புதுசாக வந்து வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனம் வாங்கலாம், சொத்து சேர்க்கையும் உண்டு. புதிதாக தொழில் வியாபாரம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வெளியில் கைமாத்தாவோ கடனாவோ கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் அந்த காலகட்டத்தில் திரும்ப கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நிலவும். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒற்றுமையாக குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு, அதாவது மிதுன ராசிக்கு குரு செல்கிறார். மேச ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் கோச்சாரத்திலே மூன்றாம் இடம் செல்வது குருபகவானுக்கு மூன்றாம் இடம் உகந்த வீடு கிடையாது. தைரிய வீரியஸ்தானத்திலே குருபகவான் செல்லும்போது சகோதர சகோதரிகளால் வீண் கலகம் ஏற்படும், மனஸ்தாபங்கள் வரும். ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் வந்து முயற்சி செய்தாலும் முயற்சி தடை ஏற்படும். தேவையில்லாத செலவுகள் ஒன்று மாற்றி ஒன்று அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். வரவுக்கு மீறிய செலவு மேசராசி என்பதற்கு ஏற்படும். மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது இருப்பிடத்தை மாற்றி அமைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சிலர் வந்து நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நல்ல வீடு கட்டலாம். வண்டி வாகனங்கள், நிலம், சொத்து சேர்க்கையும் ஏற்படும். மூன்றாவது வீட்டிலே குரு அமர்ந்து குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை மேச ராசிக்கு லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மூத்த அண்ணன் அக்கா, சித்தப்பா பெரியப்பா, மருமகன் மருமகள் அவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கும். அவங்க உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை சனி ராகு மேல் விழும்போது உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். சில காரியங்களில் மேசராசி என்பவர்கள் வெற்றி பெறலாம். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மேச ராசி என்பதற்கு தந்தை மகனுக்குள் சில கருத்து வேறுபாடு ஏற்படும். ஏன்னா தைரியஸ்தானத்திலே குரு அமரும் போது நீங்கள் வந்து அதிகமாக கோவப்பட்டு தந்தையிடம் சண்டை கட்டக்கூடிய நிலை ஏற்படும். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தின் மேல் விழுகிறது.
கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை வந்தாலும் கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியவனியமாக இருப்பீர்கள். நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் ஒத்துழைப்பு மேச ராசி என்பதற்கு கிடைக்கும். உள்ளூரில் வந்து உங்களுக்கு போட்டி போடாமல் இருந்தாலும் வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மேச ராசிக்கு இந்த காலகட்டத்தில் உதவுவார்கள். கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிலே குருபகவான் செல்வது மேசராசி நண்பர்கள் பண விஷயங்களில் இந்த ஆண்டு வந்து எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து சேமிப்பு குறைவுதான். ஆதாயத்தை விட விரயம் கூடுதலாக இருக்கிறது. விசுவாவசு ஆண்டு மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை மேச ராசிக்கு பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சனிக்கு பதினோராம் இடம் உகந்த இடமாகும். பழைய சொத்து, பூரிய சொத்து, பழைய வண்டி வாகனம் விற்றுட்டு புதுசாக வாங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பழைய வீடு இருந்துச்சுன்னா மாற்றணும்னு நினச்சா இந்த காலகட்டத்தில் மாற்றிக்கலாம். பூரிய சொத்துக்களில் இருக்கின்ற இடத்தில் வில்லங்கம், பிரச்சனை, போட்டி பொறாமையாக இருக்குதுன்னா அந்த சொத்தை விற்றுட்டு வேறு இடம் போய் வீடு கட்டலாம். நிலம் நல்ல நிலமாக சொத்தாக வாங்கிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் பதினோராவது வீட்டிலே சனி அமர்ந்திருக்கும் போது இந்த வருஷம் மேச ராசி என்பதற்கு ஏற்படுகிறது. ஒரு சொத்து மாற்றிட்டு இன்னொரு சொத்து வாங்கலாம். மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மேச ராசி என்பதற்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு சனி பகவான் வருகிறார். தொழிலுக்கும் லாபத்திற்கும் அதிபதியானவர் பன்னிரெண்டாவது வீட்டில் அமரும்போது உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஆரம்பம். விசுவாவசு ஆண்டு மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பிறகு நீர்நிலைகளில் கிணறு, ஏரி, குளம், குட்டை, ஆறு, நதி, கடல் இது வந்து சுற்றுலா செல்லக்கூடியவர்கள் நீர்நிலைகளில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசா புத்தி சாதகமாக இல்லைன்னா நீரால் கண்டம் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். பன்னிரெண்டாவது வீட்டிற்கு சனி வரும்போது காலுக்கு அதிக அலைச்சலை ஏற்படுத்தும். பாத யாத்திரை, கிரிவலம், அதிகம் கோயிலுக்கு செல்ல வைக்கும். காலில் வந்து அடிபடும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கீழே கீழே விழுவாமல் பொறுமையாக போய்ட்டு பொறுமையாக வரணும். கோச்சாரத்திலே பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஏதோ ஒரு வழியில் குடும்ப நபர்களுக்கோ அல்லது உங்களுக்கோ அதிக செலவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி சிம்மராசிக்கு கேதுவும் கும்பராசிக்கு ராகுவும் பெயர்ச்சியாகிறார்கள். மேசராசிக்கு பதினோராவது வீட்டிலே லாபஸ்தானத்திலே ராகு வருவது ராகுவுக்கு உகந்த வீடாகும். பதினோராவது வீட்டிலே சனியுடன் ராகு கூட்டணி சேரும்போது பூர்வீக சொத்து, பழைய வண்டி வாகனம், பழைய வீடு இதெல்லாம் வந்து மாற்றி அமைக்கும் சூழ்நிலை ஏற்படும். பழசெல்லாம் விற்றுட்டு புதுசாக வாங்கலாம். நீண்ட காலமாக திருமணம் செய்து பல வருடமாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பதினோராவது வீட்டிலே ராகு சனி கூட்டணி சேரும்போது குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை விழுகிறது. மேசராசி என்பவர்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வசதி வாய்ப்புகளும் இந்த ராகு மூலம் ஏற்படுகிறது. மூத்த உடன் பிறந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் ஏற்படும். பல வருஷமாக அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், எதிர்பார்த்த மாதிரி இடம் மாற்றங்களும் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி பிறகு மேசராசி என்பதற்கு ஏற்படும். மேசராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலே கேது வருகிறார். கோச்சாரத்திலே கேதுவுக்கு ராசிக்கு ஐந்தாவது வீடு உகந்த இடமாகும். ஐந்தாவது வீட்டிலே கேது அமரும்போது இரண்டாம் தார வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், மறுமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். கொடுத்த இடத்துல வர வேண்டிய பணம் கைமாத்தா கொடுத்தாலும் சரி, கடனாக கொடுத்திருந்தாலும் சரி, கொடுத்த இடத்தில் வர வேண்டிய பணம் இந்த காலகட்டத்தில் வரும். ஐந்தாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது ஜோதிடம், ஆன்மீகம், நிறைய கோயிலுக்கு போயிட்டு வரலாம். செய்வினை, மாயமந்திரம், பொறாமை, அமானுஷ்ய சக்திகள் இந்த காலகட்டத்தில் விலகும். உங்கள் மூத்த குழந்தைக்கு அடிக்கடி உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அவங்களுக்கு வந்து மருத்துவ செலவு செய்யக்கூடிய நிலை ஏற்படும். உங்கள் மூத்த பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காது. மூத்த பிள்ளையை அதட்டுவது, அடிப்பது அதெல்லாம் தவிர்க்க வேண்டும். அன்பாக பாசமாக நல்லதை நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது மூத்த பிள்ளை உங்கள் பேச்சை கேட்கும். ஐந்தாவது வீட்டிலே கேது வரும்போது மனசில் எப்போதும் ஒரே பாரமாக இருக்கும்.
மேசராசி என்பளுக்கு வெளியில் சிரிச்சமாக இருந்தாலும் மனசில் துக்கம், பயம், பதற்றம் ஏற்படுத்தி கொண்டிருக்கும். விசுவாவசு ஆண்டு மேசராசி என்பதற்கு ஆதாயம் குறைவாகவும் விரயம் கூடுதலாகவும் இருக்கிறது. பெரும்பாலும் சுப விரயமாக ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சனி, குரு, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களை பார்க்கும்போது மேச ராசி என்பவர்கள் உழைப்பால் எதையும் இந்த ஆண்டு நீங்கள் வந்து சமாளித்து கொள்ளலாம். செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழில் கஷ்டப்பட்டு கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிட்டீங்கன்னாவே எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பணத்தட்டுப்பாடு இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து விடலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.